இது ஒரு கொண்டாட்டமா என்றால் ஆமாம், இது ஒரு கொண்டாட்டம் தான். எத்தனையோ இன்னல்களுக்கிடையே ஒரு தேசம் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்கிற விஷயத்தை பற்றிய ஒரு கொண்டாட்டம் இது. ஒரு சிறிய தேசம்தான், ஒப்பீட்டளவில் பார்த்தால் ஒரு கோடியே பதிமூணு லட்சம். அதை சர்வாதிகாரம் செய்து கொண்டு, தடைகள் விதித்து கொண்டு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு தேசம் அமெரிக்கா போன்ற ஒரு தேசத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் அந்த தேசத்தினுடைய மக்கள் தொகை முப்பத்து நான்கு கோடி சொச்சம். அவர்கள் ஏன் இந்த ஒரு சிறிய தேசத்தின் மேல் இப்படி ஒரு தாக்குதல், எதற்காக என்றால் அந்த தேசத்தின் எண்ணிக்கையை பார்த்தல்ல, அந்த தேசத்தின் தைரியத்தை பார்த்து அஞ்சுகிறார்கள். அந்த தேசத்திற்கு இருக்கும் பிலாசபி, பிலாசபி என்றால் நம் வாழ்க்கையில் நாம் வளர்த்து கொள்ளும் ஒரு நோக்கம். அந்த தேசத்துக்கு இருக்கும் நோக்கம் நோக்கம் இந்த சோஷலிசத்தை பார்த்து அஞ்சுகிறார்கள் என்பதுதான். இல்லை என்றால் இவ்வளவு தடைகள் விதிப்பதற்கான அவசியம் இல்லை. இல்லை என்றால் இவ்வளவு அவர்களை தனிமைப்படுத்துவதற்கான அவசியம் இல்லை.